Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன் அப்படின்னா ஒரு gold saving tips தான் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்படியெல்லாம் நம்ம பணத்தை வந்து சேமிக்கலாம் அப்படின்னு இதன் மூலயமா உங்களுக்கு ஒரு சில ஐடியாஸும் டிப்ஸும் கண்டிப்பாக கிடைக்கும். வீடியோவை பாருங்க. குறைந்த வருமானத்தில் நம்ம எப்படியெல்லாம் நம்ம தங்கம் வாங்குறது அப்படின்றத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நிறைய தங்கம் சேமிக்கலாம். ஒரே விஷயத்துல நம்ம தங்கம் சேமிக்கணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் இப்படியெல்லாம் கூட நம்ம தங்கத்தை சேமிச்சோம் அப்படின்னா நம்மளால ஒரு வருஷத்துல நிறைய தங்கம் சேமிக்க முடியும் அப்படின்றது நம்ம மேலே நமக்கே கான்ஃபிடன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். நம்ம வந்து ஒரு டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ ஒரு வருஷம் அப்படின்னா நம்ம எவ்வளோ தங்கத்தை சேமிக்க முடியும், நம்மளால வாங்க முடியும் அப்படின்ற ஐடியாவும் மைண்ட் செட்டும் நமக்குள்ளே வந்துடுச்சு அப்படின்னா நம்மளால நிறைய தங்கத்தை வாங்கிட முடியும். நான் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, கோல்டு காயின் பெஸ்ட்டா gold chit பெஸ்ட்டா அப்படின்னு. இதை நிறைய வாட்டி நான் ஷேர் பண்ணிட்டேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க கேட்ட இந்த கொஷினுக்கான ஆன்சரையும் நான் சொல்லிடுறேன். என்னை பொறுத்தவரையும் கோல்டு காயினும் பெஸ்ட்டு தான், gold chit ஸ்கீமும் பெஸ்ட்டு தான். கோல்டு காயின் எதுக்காக அப்படின்னா நம்மளோட ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்காக. உங்களுக்கு ஒரு பெண் பிள்ளை இருக்கா அப்படின்னும் போது இன்னைக்கு தங்கம் வாங்கி வச்சோம் அப்படின்னா அந்த தங்க நகைகள் வந்து அவுட் ஆஃப் ஃபேஷன்ஸ் ஆயிடுச்சுன்னா நாளைக்கு அதை மாற்றும் போது இன்னைக்கு கொடுத்து செய்கூலி சேதாரத்தோட வாங்கியிருப்போம், நாளைக்கு மாற்றும் போது அந்த செய்கூலி சேதாரம் திருப்பியும் போட்டு வாங்க வேண்டியதா இருக்கும் ஜிஎஸ்டியோட. அப்ப அவங்க கல்யாண டைம்ல நம்ம நகை சேமிக்கணும் அப்படின்னும் போது இந்த கோல்டு காயின்ஸா வாங்கி வச்சுட்டு அப்ப நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கணும் அப்படின்னா கூட நமக்கு பெரிய லாஸ் ஒன்றும் இருக்காது. அதே மாதிரி இப்ப நீங்க வீடு கட்டணும், நிலம் வாங்கணும் அப்படின்னும் போது பணமா சேமிச்சோம்னா அந்த பணத்தை எடுத்து தேவையில்லாத செலவு பண்ணிடுவோம். அதுக்கு தங்க காயின்களா வாங்கி வச்சோம் அப்படின்னா நாளைக்கு வித்துட்டு கூட அந்த நிலத்தையோ வீட்டையோ வாங்கி வச்சுப்போம். அந்த மாதிரி நிலைமைகளை இருக்கும்போது ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நமக்கு gold coins ரொம்பவே பெஸ்ட். ஏன் இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பல்கான அமௌண்ட் எடுத்து கோல்டு காயின் வாங்கணும் அப்படின்ற அவசியம் இருக்காது. 100 மில்லிகிராம்லேருந்து 200 மில்லிகிராம்லேருந்து 250 மில்லிகிராம்லேருந்து 500 மில்லிகிராம்லேருந்து 1 கிராம் 2 கிராம் வரையும் நம்ம கோல்டு காயின்ஸை நம்ம பணத்தால் சேமிச்சு வாங்கிட முடியும். இதே நகைகள் வேணும் அப்படின்னும் போது பெரிய பெரிய நகைகள் வாங்க வேண்டியதா இருக்கும். நகைகள் தேவைப்படுது நமக்கு இந்த காலகட்டத்தில். இப்போ நம்ம ஒரு வீடோ லேண்டோ வாங்குறோம் அப்படின்னா கூட அந்த நகைகளை ஒன்று அடக வைப்போம், இல்லை ஒரு சில நகைகளை வித்திருப்போம். இப்போ நம்ம ஃபங்க்ஷன்ஸ் போகிறோம் அப்படின்னா வெறும் கழுத்தோட போக முடியாது இல்லையா? கண்டிப்பாக நகைகள் தேவைப்படுது. நம்ம ஒரு நகை போட்டு போனாதான் வந்து அங்கே மரியாதை கிடக்கிற சுச்சுவேஷன்ஸ் கூட இப்போ இருக்கலாம். அதுக்காகவாச்சும் நமக்கு தங்க நகைகள் தேவைப்படுது. அதனால நகைகளும் நமக்கு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக தான் இருக்கு. காயின்களும் பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் தான். இப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டம்னா உங்ககிட்ட இருக்கிற நகைகளே உங்களுக்கு காப்பாற்ற கை கொடுக்கும். பணமாகவும் அதை நம்ம ஈஸியாக மாற்றிக்கலாம். அதனால தான் சொல்கிறேன், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தேவையான தங்க நகைகளும் வாங்கிக்கோங்க, கோல்டு காயின்ஸாகவும் சேமிச்சுக்கோங்க. இந்த ரெண்டுமே கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக உங்களுக்கு தேவைப்படும். நான் எப்பவுமே ஒன்றுத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்க, கோல்டு காயின் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணுங்க, இல்லை தங்க நகைகள் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். ரெண்டுமே நமக்கு பெஸ்ட் ஆப்ஷன்ஸ் தான். தங்க நகைகளும் சிறுக சிறுக சேமிங்க, தங்க காயின்களும் சிறுக சிறுக சேமிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக அமையும். இப்போ நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு வருஷம் டார்கெட் வச்சிருக்கோம் அப்படின்னா ஒரு 2-3 சவரன் எடுக்கணும் அப்படின்னா நம்மளால அந்த டார்கெட்டை வந்து எப்போ ரீச் பண்ணணும் அப்படின்ற கோலை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ அக்ஷய திருதின்னு எடுத்துக்கோங்களேன், 2024லேருந்து 2025 வரையும் நமக்கு டைம் இருக்குது. ஒரு வருஷம் டைம் கேப்பில் நம்ம என்ன ஒரு வருஷத்துக்குள்ளே 2 சவரன், 3 சவரன், 5 சவரன் எடுக்கணும் அப்படின்னா நம்ம அந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதிக்கு நான் 2 சவரன் எடுத்துடணும், தீபாவளிக்கு 2 சவரன் எடுத்துடணும், பொங்கலுக்கு 2 சவரன் எடுக்கணும்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அது சாத்தியம் கிடையாது. நீங்கள் ஒன்று 2024 தீபாவளியிலேருந்து 2025 தீபாவளி வரையும் டார்கெட் ஒரு வருஷமாக வச்சுக்கோங்க, இல்லை பொங்கலை டார்கெட்டாக வச்சுக்கோங்க, இல்லை அக்ஷய திருதி, இதில் மூணுத்துல ஏதாச்சும் ஒன்று நீங்கள் டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் தாராளமாக உங்கள் 2 சவரனோ 1 சவரனோ இல்லை 5 சவரன் நகைகளோ 3 சவரன் நகைகளோ உங்களால் ஈஸியாக எடுத்துட முடியும். இந்த மூணுத்துல அக்ஷய திருதி உங்களுக்கு இது ஓகேவா, தீபாவளி ஓகேவா, பொங்கல் ஓகேவா, இந்த மூணுத்துல ஏதாச்சும் ஒரு நாளை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த நாட்களுக்குள்ள அந்த வருடத்துக்குள்ள உங்களால் ஈஸியாக அந்த தங்க நகைகளை சேமிச்சிட முடியும். அது வந்து உங்களுக்கு கோல்டு காயின்ஸாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை தங்க நகைகளாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது உங்களோட விஷயம்தான். ஆனால் நீங்கள் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி சேமிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வாங்கிட முடியும். இப்போ இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிடலாம். Gold saving tips and tricks தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். நிறைய தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க ஒரு சில விஷயங்களை. ஃபர்ஸ்ட் நான் எப்பயுமே சொல்ற மாதிரி gold சிட்டு மூலியமா நம்ம தங்க நகைகளை வாங்கிக்கலாம். இப்போ 11 மாசம் டைம் இருக்கு. இந்த 11 மாசத்துக்குள்ள உங்களால எவ்வளவு சேமிக்க முடியுமோ அவ்வளவு சேமிச்சு நீங்க தங்க நகைகள் வாங்கிக்கலாம். இப்போ நான் சொல்லேன் இல்லையா, அக்ஷய திருதிக்குள்ள அக்ஷய திருதி, தீபாவளினா தீபாவளி, இந்த வருஷம் பொங்கல்னா அடுத்த வருஷம் பொங்கல் அப்படின்னு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு 2 சவரன் எடுக்கணுமா, 1 சவரன் எடுக்கணுமா, 5 சவரன் எடுக்கணுமா டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்க சேவ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஜிஆர்டியை பொறுத்தவரையும் முன்னாடிலாம் நிறைய பேர் ஜிஆர்டியில் தான் போட்டிருப்பீங்க. அமௌண்ட்டாக ஒன்று ஆட் ஆகும், இல்லை கிராமா ஆட் ஆகுது. அமௌண்ட்டாக ஆட் ஆகும்போது 18% வரையும் நோ வேஸ்டேஜ். கிராமா ஆட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா 15% வரையும் வேஸ்டேஜ் இல்லாமல் தராங்க. அங்கே மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து கொஞ்சம் 18% மேலே தான் ஒரு நகைகளுக்கே வேஸ்டேஜ் பேசிக்காக போட்டிருப்பாங்க. வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கணும் அப்படின்னும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கணும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு சிட்டு போடுறது எதுக்கு, வேஸ்டேஜ் இல்லாமல் நகைகள் எடுக்கணும் அப்படின்றத நம்ம சிட்டே போடுறோம். அப்போ ஸ்ரீகுமரன், லலிதா இதுலெல்லாம் நோ வேஸ்டேஜ் இல்லாத கடைகளாக இருக்கு இல்லையா. இதுக்கப்புறம் நிறைய கடைகள் கூட வேஸ்டேஜ் இல்லாமல் இருக்கலாம். அந்த மாதிரி கடைகளில் நீங்கள் எப்பவுமே எந்த கடையில் போடுறீங்க அப்படின்னு பாருங்க, நீங்கள் எப்பவுமே எந்த கடையில் வாங்குவீங்க அப்படின்னு பாருங்க. நான் வந்து ஜிஆர்டியில் தான் வாங்கிட்டு இருந்தோம். ஆனால் வேஸ்டேஜ் இல்லாமல் நகை எடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் ஸ்ரீகுமரனில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கேன். நமக்கு வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்குறது தான் பெனிஃபிட். ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி வேஸ்டேஜ் இல்லாமல் நகைகள் எடுக்கிற மாதிரி நீங்கள் ஸ்கீம் போட்டுக்கோங்க. அது எந்த கடையாக இருக்கலாம், ஆனால் பெஸ்ட்டான கடையாக சூஸ் பண்ணி வேஸ்டேஜ் இல்லாத கடையாக பார்த்து நீங்கள் வாங்குறது வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன். அடுத்ததா 6 மாச சேமிப்பு திட்டம். இந்த 6 மாச சேமிப்பு திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு கம்மல் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை பிரேஸ்லெட் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லைங்க கோல்டு காயின்ஸே வாங்கணும்னு நான் நினைக்கிறேன் இந்த 6 மாசத்துல, ஆனால் நிறைய சேமிச்சு வாங்க வீட்டில் சேமிச்சாலும் வேஸ்ட்டாக தான் இருக்குது. ஏன்னா தங்கத்தோட விலை கூடிட்டே இருக்குது அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் என்ன அப்படின்னா Saravana elite ல ஒரு ஸ்கீம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா 6 மாதம் வந்து நீங்கள் அதில் போட்டு எவ்வளோ வேணால் போடலாம். இப்போ இந்த மாதம் நீங்கள் 5000 ரூபாய் போடுறீங்க அப்படின்னா இந்த மாதமே 2-3 தடவை கூட கட்டலாம். அடுத்த மாதம் போடுறீங்கன்னா அடுத்த மாதம் ஒரு 10,000 ரூபாய் கூட கட்டலாம். ஆனால் மாறி மாறி கட்டிக்கலாம், ஃபிக்ஸ்டு அமௌண்ட்லாம் கிடையாது. ஆனால் இந்த 6 மாதம் மட்டும்தான் அதுக்கு டைம் பீரியட். இதனால எனக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் கிராம் ஆக ஆட் ஆகிறது தான் பெனிஃபிட்டே. அதை தவிர வேற எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. இன்னைக்கு ஒரு ரேட் இருக்கு, நாளைக்கு ஒரு ரேட் இருக்கு இல்லையா? நீங்கள் ரேட் எப்போ கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, இந்த 6 மாசத்துல நான் சேமிச்சு ஒரு நகை எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க இல்லையா, அந்த மாதிரி ஆட்கள் பார்த்தீங்கன்னா இதில் சேமிக்கலாம் தாராளமாக. உங்களுக்கு இன்னைக்கு இருக்கிற கிராம் ரேட் கம்மியாக இருக்கா, இன்னைக்கு நீங்கள் எவ்வளோ பே பண்ண முடியுமோ பே பண்ணி ஆட் பண்ணி வச்சுக்கலாம் கிராம்ஸ். இந்த 6 மந்த் இதை ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் வேஸ்டேஜ் ப்ளஸ் GST பே பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு நீங்கள் gold coins வாங்கணும் அப்படின்னு நினச்சா கூட வாங்கிக்கலாம். இல்லை தங்க கம்மல் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான், ஒரு பெரிய 1.5 சவரத்தில் இல்லை ஒரு 5 கிராமில் 6 கிராமில் நான் வாங்கணும், ஒரு மாதத்துக்கு 1 கிராம் சேமிக்கிற அமௌண்ட்டு நான் அதில் தாராளமாக போடுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இதில் இன்வெஸ்ட் பண்ணி GST wastage ரெண்டுமே பே பண்ணி எவ்வளோ கிராமுக்கு ஆட் ஆகிருக்கோ அந்த கிராமுக்கான தங்கத்தை நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். நீங்கள் எல்லாருமே டிஜிகோல்டு ஆப்பை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க இல்லையா? அதே மாதிரி தான் அதில் பார்த்தீங்கன்னா 330 நாள், இதில் 6 மாதம். இந்த மாதிரி நீங்கள் பே பண்ணி இதில் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிராமாக ஆட் ஆகிறது ஒரு பெஸ்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். இப்படியும் நம்மளோட தங்கத்தை சேமிச்சோம் அப்படின்னா நமக்கு பெனிஃபிட்டான ஒரு ஆப்ஷன் தானே. அடுத்ததாக நம்ம எல்லாருமே செய்கிற ஒரு விஷயம் என்னன்னா தங்கமயில் டிஜிகோல்டு ஆப்பில் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. 330 நாள் நமக்கு டைம் கிடைக்குது. இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா இதுலேயும் வந்து கிராமா ஆட் ஆகிறது மட்டும் தான் நமக்கு பெனிஃபிட்டு. வேஸ்டேஜ் இல்லாமலாம் கிடையாது. வேஸ்டேஜும் ஜிஎஸ்டியும் நம்ம தான் பே பண்ணி எடுக்கணும். மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தங்கமயிலில் வேஸ்டேஜ் இருக்கும் இல்லையா நமக்கு அதிகமாக தான். இதில் போனஸும் இருக்குது. ஒரு 5% போனஸ் தருவாங்க, 75% போனஸ், இந்த மாதிரி ஏதோ போனஸ் ஆஃபர்ஸ்லாம் இதில் இருக்குது. இதனால கிராமா ஆட் ஆகிறதுனால இது ஒரு பெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குது. இதன் மூலயமா நீங்கள் நகை எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் தான் வேஸ்டேஜும் ஜிஎஸ்டியும் பே பண்ணி எடுக்கணும். கோல்டு காயின்ஸாக எடுக்கணும் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா கோல்டு காயினுக்கு கிட்டத்தட்ட 4% வேஸ்டேஜ் போடுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே கோல்டு காயின்ஸை நீங்கள் எடுத்து வச்சுக்கிறது கூட கண்டிப்பாக பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா இங்கே ரெண்டுத்துலேயுமே கிராமா ஆட் ஆகுறது, Saravana elite லேயும் கிராமா ஆட் ஆகிறது தான் ஒரு பெஸ்ட்டு, தங்கமயிலையும் டிஜிகோல்ட்லையும் கிராமா ஆட் ஆகிறது தான் ஒரு பெஸ்ட்டு. வேற எந்த ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. ஏன்னா வேஸ்டேஜ் ஜிஎஸ்டியும் நம்ம தான் பே பண்ணி எடுக்கணும். ஆனால் நம்ம கையில் வந்து காசு இருக்குது அப்படின்னும் போது நம்ம தேவையில்லாத செலவு பண்ணுறோம் அப்படின்னா இந்த ரெண்டுத்துலேயும் நம்ம தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணி கிராமா ஆட் ஆகிற மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து ஒரு கோல்டு காயினோ இல்லை ஒரு ஜுவல்லோ வேஸ்டேஜ் கொடுத்து ஜிஎஸ்டி கொடுத்து எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கலாம்.
ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக போகணும் அப்படின்னா சரவணா எலைட்டில் போகலாம். 6 மாதத்துலேயே நீங்கள் தங்கத்தை வாங்கிக்கலாம், எவ்வளோ வேணால் பே பண்ணிக்கலாம். இந்த 6 மாதத்தில் பே பண்ணி வாங்கிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து லாங் டேர்மாக வேணும் அப்படின்னா டிஜிகோல்டில் நீங்கள் தாராளமாக பே பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா 5-6 மாதம் டைம் கேப் இருக்குல்ல, இப்போ இந்த மாதம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா 6 மாதத்தில் கரெக்டாக தீபாவளி அக்டோபர் மாதம் முடிஞ்சிடும். இந்த அக்டோபர் மாதம் முடிஞ்சு வேஸ்டேஜ் டிஎஸ்டி மட்டும் பே பண்ணிக்கிற மாதிரி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த ஸ்கீமில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இல்லை பொங்கலுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா பொங்கலுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி இதை போட்டுட்டீங்க அப்படின்னா தாராளமாக பொங்கலுக்கு நீங்கள் எவ்வளோ கிராம் ஆட் ஆயிருக்கோ அவ்வளோ கிராமுக்கும் ப்ளஸ் வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி கொடுத்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட்டாக நம்ம பார்க்கணும். நாலாவதாக பார்த்தீங்கன்னா எவ்ரி மந்த் ஒரு gold காயின் வாங்கி வைக்கிறாங்களா அவங்களுக்கு ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இந்த gold coins வாங்கணும் அப்படின்னு. நகைகள் தேவை இல்லை எனக்கு, gold coins தங்க காயின் தான் எனக்கு தேவை அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா, நீங்கள் எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த சரவணா எலைட்லேயும் டிஜிகோல்டு ஆப்லேயும் தங்கமயிலையும் நீங்கள் தாராளமாக வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணி gold coins வாங்கிக்கிறது ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன். இப்போ வீட்டில் வச்சுக்கிட்டு மாதம் மாதம் போயிட்டு ஒரு gold காயின் வாங்கி வைக்கிறத விட அதுக்கு வந்து வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி மாதம் மாதம் கட்டி எடுக்கிறீங்க, sorry wastage die charge plus GST ரெண்டுமே கட்டி எடுக்கிறீங்க இல்லையா, அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த சரவணா எலைட்லேயும் தங்கமயிலையும் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் மாதம் மாதம் gold காயின் சேமிக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த 6 மாதம் கழிச்சு அந்த கோல்டு காயினை வாங்கி வச்சுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை gold coins எனக்கு விருப்பம் இல்லை, நகை தான் விருப்பம் அப்படின்னும் போது நீங்கள் gold chit ஸ்கீமாக போட்டு வச்சுக்கலாம். இல்லை gold chit scheme போட்டு நாங்கள் gold coins நிறைய சேமிச்சிருக்கேன் அப்படின்னா ரெண்டுத்தையுமே ஒன்றா, இப்போ கோல்டு காயின்ஸில் ஒரு 3 சவரன் சேமிச்சிட்டிங்க, gold சிட்டு ஸ்கீம் மூலியமாக ஒரு 2 சவரன் சேமிச்சிட்டிங்கன்னா கூட ரெண்டுத்தையும் சேர்த்து 5 சவரன் ஆகுது. இந்த 5 சவரத்துக்கு நான் இப்போ போய் நகை எடுத்துக்கிறேன் அப்படின்னா அது உங்களோட விருப்பம், தாராளமாக நீங்கள் போய் நகை எடுத்துக்கலாம். ஏன்னா மாதம் மாதம் ஜிஎஸ்டியும் வேஸ்டேஜும் டை சார்ஜும் கொடுத்து எடுக்கிறத விட இந்த மாதிரி சரவணா எலைட்லையும் தங்கமயிலையும் நம்ம பே பண்ணி gold coins வாங்கிக்கிறது ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கிரெடிட் கார்டு மூலியமாக நகைகள் வாங்குறது. இந்த கிரெடிட் கார்டு இப்போ நீங்கள் வந்து ஒரு gold chit scheme போட்டிருக்கீங்க. இந்த சிட் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 சவரன் சேமிச்சிருக்கீங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 2 சவரத்துக்கு நகைகள் வந்து தேவைப்படுது, பணம் தேவைப்படுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி இப்போ அடுத்த மாதம் உங்களுக்கு பணம் கிடைச்சிரும், இந்த மாதம் எனக்கு நகை எடுக்கணும், எனக்கு 45 நாள் கிட்ட கிரெடிட் கார்டுக்கு டைம் இருக்குது, நான் கிரெடிட் கார்டை ஸ்வைப் பண்ணி ஒரு 2 சவரன் நகையை இந்த மாதம் எடுத்துட்டுறேன். ஏன்னா இன்னைக்கு கிராம் ரேட் கம்மியாக இருக்குது. ஒரு 2 சவரன் நகை கிட்டத்தட்ட வந்து நான் வச்சிருக்க 3 சவரன் நகைக்கு காசு 2 சவரன் நகை காசு வந்து கிரெடிட் கார்டு மூலியமா எடுத்துட்டு 5 சவரன் நகை காசை வந்து நான் ஈஸியாக சேமிச்சு நகையும் எடுத்துட்டு 5 சவரத்துக்கு. இப்போ நான் கிரெடிட் கார்டு பில்லை க்ளோஸ் பண்ணணும். உங்களுக்கு அடுத்த மாதம் சம்பளம் வருது, நிறையா தான் சம்பளம், உங்களுக்கு அடுத்த மாதம் எமர்ஜென்சிக்கு எங்கேருந்தோ காசு வரணும் அப்படின்னும் போது நீங்கள் கிரெடிட் கார்டு பில்லை 45 டேஸ் டைம் கொடுப்பாங்க. அந்த டியூரேஷனுக்குள்ளே நீங்கள் கட்டி ஒரு நகை வச்சு நகை வாங்குறாங்க இல்லையா, அதை விட வந்து கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி நிறைய பேர் வாங்குவாங்க.
நீங்கள் பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு மூலியமாக இந்த மாதிரி நகை எடுத்துக்கலாம் தாராளமாக. ஏன்னா நமக்கு டைம் சம்பளம் போடுறதுக்கோ இல்லை காசு வர்றதுக்கோ டைம் இருக்குது, ஒரு 40 நாள் இருக்குது, 30 நாள் இருக்குன்னும் போது இந்த கிரெடிட் கார்டு மூலியமாக தங்க நகைகள் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் 45 டேஸ் டைம் இருக்கும்போது அதுக்கடுத்து நீங்கள் கட்டி கூட அந்த கடனை அடைச்சிடுற மாதிரி பார்த்துக்கலாம். இதன் மூலியமாகவும் நமக்கு பெனிஃபிட் தான், சரிங்களா? ஏன்னா கிராம் ரேட் ஏறத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி வாங்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு காசு வரும் அப்படின்னும் போது நீங்கள் இந்த மாதிரி கிரெடிட் கார்டு மூலியமாக வாங்கலாம். நிறைய பேர் இப்படி தான் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி. அதுக்கடுத்து ஆறாவதா நம்ம எப்படி தங்கம் வாங்கலாம் அப்படின்னா, உங்களை சம்பளத்துலேருந்து ஒரு அமௌண்ட் வருது, நீங்கள் மாதம் மாதம் காயினுக்காக எடுத்து வைக்கிறீங்க. அந்த காயினுக்காக எடுத்து வைக்கிற காசையும் இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி மாதம் ஆனால் இந்த ரெண்டுத்துலையும் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு கோல்டு காயின்ஸாக சேமிக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி சேமிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளால ஈஸியாக நிறைய தங்கத்தை வாங்க முடியும். அடுத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உண்டியல் சேமிப்பு. உண்டியல் சேமிப்பு மூலியமா உங்களுக்கு gold coins வாங்குறது விருப்பம் இல்லை அப்படின்னும் போது நீங்கள் Saravana elite லையும் டிஜிகோல்டு ஆப் மூலியமா அதில் வந்து கிராம ஆட் ஆகுற மாதிரி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேஸ்டேஜும் ஜிஎஸ்டியும் கொடுத்து எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். கோல்டு காயின்ஸுக்கு நான் சொல்கிறது. அப்படி இல்லை எனக்கு 6 மாதத்துக்குள்ளே ஒரு நகை எடுக்கணும் அப்படின்னா கூட அந்த 6 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு கிராம ஆட் ஆகுறதும் ஒரு பெனிஃபிட் தானே. அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பணம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா சவரன் கோல்டு பாண்டுக்கு போயிடலாம். இந்த சவரன் கோல்டு பாண்ட் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு 2.25 பைசா வந்து உங்களுக்கு வட்டி போட்டு இன்ட்ரெஸ்ட் போட்டு தருவாங்க 8 வருஷம் கழிச்சு. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7000 ரூபாய் இருக்கு அப்படின்னும் போது 24 கேரட் தான் கொடுப்பாங்க. வாங்கிட்டீங்க அப்படின்னா 8 வருஷம் கழிச்சு அந்த ஒரு கிராமுக்கு எவ்வளோ வேல்யூ ஆட் ஆகுதோ அதை ஆட் பண்ணி ப்ளஸ் அவங்க இன்ட்ரெஸ்ட் போட்டு தருவாங்க. இதில் எந்த ஒரு டேக்ஸும் கிடையாது நீங்கள் கட்ட வேண்டியது. இந்த மாதிரி உங்கள் பண தேவை இருக்குது அப்படின்னும் போது இதுக்கு போகலாம். பட் இதை விட நீங்கள் வந்து ஒரு கோல்டு வாங்கி வச்சுக்கிறது பெஸ்ட் அப்படின்னு நினச்சிங்கன்னா கோல்டே வாங்கி வச்சுக்கலாம். உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன்ஸ் நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ யாராச்சும் gold காயின் வாங்க போறீங்க அப்படின்னு நினச்சா நீங்கள் எப்படி வாங்கலாம் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆப்ஸ் பார்த்தீங்கன்னா ஆஜியோ, அமேசான், ஃப்ளிப்கார்ட் மூலியமாகவும் நீங்கள் gold coins வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல. இப்போ நீங்கள் யாராச்சும் கோல்டு காயின் வாங்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் சொல்கிறேன். இப்போ என்ன ஆஃபர் போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் வாங்குறதுக்கு ICICI credit card, debit card யாராச்சும் வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1000 ருபீஸ் இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்குது. இந்த ஆஃபர் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 15ஆம் தேதி வரையும் இந்த ஆஃபர் இருக்கு. உங்ககிட்ட ஐசிஐசிஐ பேங்க் கார்டு இல்லை அப்படின்னா நீங்கள் யூபிஐ பேமெண்ட் பண்ண போறீங்க அப்படின்னா இல்லை வேற ஏதாச்சும் கார்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அப்படி ஐசிஐசிஐ கிரெடிட் கார்டு வச்சிருக்கீங்க, டெபிட் கார்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ டிஸ்கவுண்ட் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். இப்போ பீமா ஆஃபர் பத்தி சொல்றேன். ஆஜியோல 7434 ரூபாய் இருக்கு. இன்னைக்கு ஒரு கிராமுக்கு பீமால ஆஜியோல இவ்வளோ போட்டிருக்காங்க. இப்போ 10% ஆஃபர் ஐசிஐசிஐ பேங்க் கார்டு மூலியமா. இதுல கிஃப்ட்ஸும் அவைலபிள் இருக்கு. என்னென்ன கிஃப்ட் தருவாங்கன்னா ஒரு பவுச், லேப்டாப் பேக் இந்த மாதிரிலாம் தருவாங்க. அது எப்போ அப்படின்னா இந்த காயின் வாங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு கோடு வரும். அந்த கோடு கூப்பன் கோடு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இதையும் அவங்க டெலிவரி பண்ணுவாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 7434 ரூபாய், இது கூட ஒரு 10% டிஸ்கவுண்ட் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குது அப்படின்னா 6693 ரூபாய்க்கே உங்களுக்கு 1 கிராம் gold coin கிடைச்சிடுது with 3% GST, 2 plus wastage diet சார்ஜோட ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு 6693 ரூபாய்க்கே கிடைச்சிடுது. இப்போ ஜிஆர்டி ஆப்ல என்ன ரேட் இருக்கு அப்படின்னா 7036 ரூபாய் இருக்கு ஒரு கிராம், 7049 ரூபாய் இருக்கு, 7086 ரூபாய் இருக்கு, 84 ரூபாய் இருக்கு. 7036 rupees, 7049, 7084 இப்படி தான் இருக்கு ஒரு கிராம். இப்போ ஆஜியோ மூலியமா நீங்க ஐசிஐசிஐ கிரெடிட் கார்டு வச்சிருக்கீங்க, டெபிட் கார்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா 6693 ரூபாய்க்கே கிடைக்குது. கிட்டத்தட்ட 300 ரூபாய் உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்குது. இப்போ நீங்க ஏதாச்சும் gold coins வாங்க போறீங்க ஒரு கிராம் அப்படின்னா நீங்க இந்த ப்ராஃபிட் பார்த்துட்டு ஒரு 300 ரூபாய் உங்களுக்கு சேவ் ஆகுது, ப்ளஸ் வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து அப்படின்னா இப்போ நீங்கள் ஆஜியோவில் இந்த ஆஃபர் போயிட்டு இருக்கு, நீங்கள் தாராளமாக போய் செக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்ததான் நைன்த் ஒரு பெஸ்டான இன்வெஸ்ட்மெண்ட்டை உங்களுக்கு சொல்றேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஏழை சீட்டு, குலுக்கல் சீட்டு, தீபாவளி சீட்டு, பொங்கல் சீட்டுன்னு போடுறீங்க இல்லையா? இது வந்து உங்க பண தேவை இல்லைன்னு நினைக்கிறவங்க நீங்க என்ன பண்ணலாம், இதை வந்து நான் ஒரு நகையாக தான் எடுக்கிறதுக்காக போடுறேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒன்று ஏழை சீட்டு, குலுக்கல் சீட்டு, தீபாவளி சீட்டு ஒரே வாட்டி முடிகிற மாதிரி போடுங்க. அப்படி இல்லைன்னா ஏழை சீட்டு, குலுக்கல் சீட்டு, பொங்கல் சீட்டு இந்த மூணுமே ஒரே தடவை முடிகிற மாதிரி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பல்கான அமௌண்ட் கிடைக்கும். ஒரு சவரன் நகை எடுக்கிறதுக்கான அமௌண்ட் கிடைக்கலாம், அது 2 சவரன் நகை எடுக்கிறதுக்கான அமௌண்ட்டாக கிடைக்கலாம். நீங்கள் தாராளமாக இதன் மூலயமா ஒரு வருஷத்துல நான் அட்லீஸ்ட் ஒரு சவரன் நகை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சந்தோஷமாச்சு இருக்கும். நீங்கள் வந்து தீபாவளி டைம்ல ஒரு டைம்ல முடிகிற மாதிரியும், பொங்கல் சீட்டு ஒரு டைம்ல முடிகிற மாதிரியும், ஏழை சீட்டு ஒரு டைம்ல முடிகிற மாதிரியும் போடாதீங்க. மூணுமே ஒரே தடவை முடிகிற மாதிரி நீங்க பார்த்து போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும். நம்ம ஒரே டைம்ல முடிகிற மாதிரி எடுத்துக்கலாம். இதன் மூலியமா நம்ம நகை எடுத்த மாதிரியே ஒரு பெனிஃபிட் இருக்கும். பத்தாவதா பாத்தீங்கன்னா இதெல்லாம் எடுக்கிறதுக்கு எனக்கு பணம் தேவை இல்லையா அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? அந்த பணத்துக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வருமானத்தை கொஞ்சம் அதிகரிக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நான் நேற்று ஒரு ஸ்டோரியும் ஷேர் பண்ணியிருப்பேன், அதுல சொல்லியிருப்பேன், ஒரு அண்ணா டீச்சர் ஆக வேண்டிய அண்ணா சேல்ஸ் பர்சனாக மாறி 10,000 ரூபாய் சம்பளத்துலேருந்து 70,000 ரூபாய் சம்பளம் வாங்குற மாதிரி, அந்த மாதிரி நம்ம வருமானத்தை அட்லீஸ்ட் நம்ம லெவலுக்கு ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால தைரியமாக தாராளமாக நம்ம குடும்ப பட்ஜெட் ஃபேமிலியை நடத்துறதுக்கும் ஈஸியாக இருக்கும், நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கும் நம்ம வாழ்றதுக்கும் ஒரு சில பண தேவை இருக்கும் இல்லையா, அது எல்லாமே பூர்த்தி அடையும். 10 விஷயங்கள் மூலியமாகவும் நீங்க கோல்டு அப்படின்றது ஈஸியா சேமிக்க முடியும். உங்களுக்கு இதனால ஒரு சில ஐடியாஸ் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பணத்தை சேமிக்கலாம் அப்படின்றத உங்களுக்கு டிப்ஸாக ஷேர் பண்ணியிருக்கேன். இதன் மூலியமாக கூட நம்ம பிரித்து நம்ம கோல்டை வந்து இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஒரு வருஷத்துலேயே நிறைய தங்கத்தை சேமிச்சிருப்போம். இப்படியெல்லாம் கூட நம்ம தங்கத்தை வந்து சேமிச்சோம் அப்படின்னா நம்ம ஒரு வருஷத்துல ஒரு 5 சவரன் நகை எடுக்கிறது வந்து பெரிய கஷ்டமா நமக்கு தெரியாது இல்லையா? நம்ம வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு சவரனோ 2 சவரனோ வாங்கி வச்சுட்டோம் வருஷம் வருஷம் அப்படின்னும் போது நம்ம ஒரு 5 வருஷம் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்ம நினைக்க முடியாத அளவுக்கு நம்ம தங்கத்தை வாங்கி வச்சிருப்போம். நம்ம எமர்ஜென்சிக்கும் அது தேவைப்படும். எனக்கு தெரிஞ்ச 10 டிப்ஸுமே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படியெல்லாம் நம்ம தங்கத்தை சேமிக்கலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன் உங்களுக்காக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.